அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான துலாம் ராசியில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் பத்தாம் இடத்திற்கான அதிபதி இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் வரை இந்த நிகழ்வு நடைபெற இருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வு காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சுக்கிர பகவான் ஒருவருக்கு ஆடம்பரம், செல்வாக்கு, சொகுசு வாழ்க்கை, காதல், தாம்பத்தியம், குழந்தை பாக்கியம், திருமணம் மற்றும் அழகு போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடிய இந்த sukran. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எந்த மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்கள் நிர்வாகத்திறன் கொண்டவர்கள், தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகத்தை பெற்றவர் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். எல்லா விஷயத்திலையும் முதன்மையாக இருந்து செயல்படக்கூடியவர். பத்து பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல தனக்குன்னு ஒரு பதவிகள் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். தன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக செய்யக்கூடிய நபர்கள். மற்றவங்களுடைய உத அதாவது மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி தான் பழக்கமே தவிர யாருக்கிட்டையும் அட்வைஸ் கேட்டு இன்றைக்கி வரைக்கும் எந்த ஒரு வேலையும் செஞ்சது கிடையாதுங்க. மற்றவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருந்து செயல்படக்கூடிய ராசிக்காரர் அப்படின்னு சொன்னாவே இந்த சிம்ம ராசிக்காரர் தான். ஏன் எல்லா விஷயமும் கரெக்டாக போயிட்டு இருந்ததுங்கன்னா கொஞ்ச நாளாக வந்து எல்லா விஷயமும் எனக்கு எதிர்மறையாகவே நடந்துகிட்ருக்குங்க. எந்த காரியத்தையும் என்னால் வந்து தைரியமாக செய்ய முடியல. எனக்குள்ளே இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. என்னால் முன்ன மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியலைங்க. சுறுசுறுப்பாக சில காரியத்தை செய்ய முடியல. அந்த வேகம் அப்படிங்கிறது எனக்கு குறைஞ்சிருச்சுங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? என்னால் எதுவும் முடியாது அப்படிங்கிற தன்னம்பிக்கை எல்லாமே எனக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. என்னால் எதுவும் முடியாமல் போயிருமோங்கிற பயம் வந்துருச்சு. அந்த பயம் அப்படிங்கிறதும் அந்த இந்த இந்த காலகட்டங்களில் சில விஷயங்கள் தன்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கான அதிபதி அப்படின்னே சொல்லுவாங்க. தொழில்காரகன், தொழில் மற்றும் கர்மஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த sukran தான். எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பிஸ்னஸில் கரெக்டாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் கஷ்டப்பட்டால் போதுங்களா, என் கூட இருக்கிறவங்க, எனக்கு கீழே வேலை செய்கிறவங்க, என்னோடய பிஸ்னஸில் வந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள், என்னோடய பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் எல்லாருமே வந்து கரெக்டான விதத்தில் செயல்படணுங்க. அவங்க யாருமே எனக்கு வந்து சரியாக ஒத்துழைப்பு பண்ணல அப்படின்னா என்னால் ஒருத்த நாள் மட்டும் எவ்வளோ கஷ்டப்பட முடியும். இதனால் வந்து எனக்கு தேவையில்லாத இழப்புகள், நஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்து தொழிலை முடக்கக்கூடிய நிலை, தொழிலில் தேக்க நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு. மறுபடியும் பழையபடி என்னோடய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு லாபத்தை சம்பாதிக்க முடியாதா, லாபகரமான சூழ்நிலையில் இருக்க முடியாதான்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் உங்களால் எல்லாம் முடியும். மறுபடியும் அந்த தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, எல்லா விஷயத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு இது எல்லாமே கட்டாயமாக கிடைக்கும். ஏன்னா அந்த மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானம், ஒருத்தருக்கு துணிவு, வீரம், அதே போல் ஞானத்தை கொடுக்கக்கூடியது, அரசு சம்மந்தப்பட்ட ஆதரவுகள், அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வரைக்கும் எதெல்லாம் உங்களுக்கு வந்து நெகட்டிவாக இருந்ததெல்லாம் பாசிட்டிவாக மாறுங்க. பிஸ்னஸை கண்டிப்பாக நல்லபடியாக செய்ய முடி செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது புதிய பிஸ்னஸை தொடங்குவதற்கான ஒரு யோகம் வியாபார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, வேலையில் இருக்கிற நபர்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. எந்த வேலையை கொடுத்தாலும் பர்ஃபெக்டாக செய்வேன். இவர்கிட்ட இந்த வேலையை ஒப்படைச்சோம் அப்படின்னா இவர் மாதிரி யாருமே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்ய மாட்டாங்க, இவர் மட்டும்தான் பர்ஃபெக்டாக அதை செய்ய முடியும்னு பேர் வாங்கினேன்னா அந்த பேர்னால எந்த ஒரு புகழ் அப்படிங்கிறது இல்லைங்க. என்னுடைய அந்தஸ்து அப்படிங்கிறது உயரல, ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லை, ஒரு ப்ரொமோஷன் இதெல்லாம் இல்லை. இந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சா கூட இருக்கிற வேலையை விட்டுட்டு போய் இது இதையும் தொலைச்சிட்டு அங்கேயும் வேலை கிடைக்காம போச்சுன்னா இருக்கிறதும் போயிருமேங்கிற பயத்தினால என்னால் அடுத்த வேலைக்கு மூவ் பண்ண முடியலைங்க. நிறைய கவர்மெண்ட் எக்ஸாமெல்லாம் எழுதிட்டுருக்கேன், எந்த விதத்துலேயும் வந்து ஒரு எக்ஸாமுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேங்க. அந்த கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற இடத்துல எனக்கு எந்த ஒரு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது இல்லாமையே இருக்குது. இந்த வேலையவே விட்டுட்டு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமுங்கிற அளவுக்கு எண்ணங்கள் வருது. ஸோ வேலையில் வந்து பேரு புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது உயராதுங்களா? நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு கௌரவமான ஒரு பதவி உயர்வோ அல்லது சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைக்காதுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூடிய விரைவில் கிடைக்க போதுங்க. சேலரி சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். புதிய வேலை தேடிய நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கூட கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் செஞ்சிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு இதை விட ஒரு அடிஷ்னலாக சேலரி வந்து ஜாஸ்தியாக கிடைக்கக்கூடிய ஒரு சில வேலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. அரசு வேலைக்கு உண்டான முயற்சிகள் ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம், இல்லை வந்து புதுசாக வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதில் பாஸ் பண்ணால் ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் ஏதோ ஒரு காரணத்தினால கூட இருக்கிறவங்க பேரண்ட்ஸாக இருக்கட்டும், கூட உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகளாக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் மூலமாக அவங்களோட எதிர்பார்க்க எதிர்பார்ப்புக்காக என்னோடய வாழ்க்கையை பணயமாக வைக்கக்கூடிய ஒரு சில சூழல் அப்படிங்கிறது. எனக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, எனக்கு வந்து நல்ல ஒரு மன வாழ்க்கை அமைஞ்சா போதுன்ற என்னோடய எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆனால் குடும்பத்தில் அவங்களுக்கு மீறின எதிர்பார்ப்புகள்னால எனக்கு வரக்கூடிய வரன்களை ஏதாவது ஒரு காரணத்தினால தட்டி கழிச்சு போயிட்டு இருக்கு. வசதி வாய்ப்புகள் சொல்கிறாங்க, ரொம்ப அழகாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வரக்கூடிய அலைன்ஸ் எல்லாம் தட்டி கழிச்சிட்டு இருக்காங்க. இந்த ரீசனால் எனக்கு வந்துட்டு திருமணம் அப்படின்னு ஒன்று எப்படி நடந்தாவே போதும், அல்லது இவங்க கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு இது சரியான விதத்தில் அமையாதுங்கிற எண்ணங்கள்லாம் வந்துருச்சு. அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது மாறும். கூடிய விரைவில் திருமணம் சார்ந்த சில நிகழ்வுகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்குங்க. பிரிந்த காதலர்கள் ஒன்று சேருவதற்கான யோகங்கள் அப்படிங்கிறது பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேருவாங்க. தான் விருப்பப்பட்டு தேடி போன ஒரு வாழ்க்கை தனக்கு வந்து சரியான விதத்தில் அமையலைன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு கூட அந்த வாழ்க்கை சரியான விதத்தில் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோக காலமாக இருக்க போது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை, இது வரைக்கும் தேவையில்லாத சில குழப்பங்கள், தேவையில்லாத சில எதிர்மறை எண்ணங்கள், தேவையில்லாத சில சந்தேக உணர்வுகளால் குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள் வந்திருக்குங்க. அந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது தீரும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை மேலோங்கும். விவகாரத்து சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், டிவோர்ஸ் வரைக்கும் போன சில வாழ்க்கை கூட இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஒரு குழந்தை இருக்குங்க, இன்னொரு குழந்தை இருந்ததுன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு, அதுக்கு சரியான ரிசல்ட் கிடைக்கலைங்கிறவங்க கூட கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா இந்த குழந்தை பாக்கியத்தினால தான் நாங்கள் போகிற இடம் வர இடமெல்லாம் இன்றைக்கி நிறைய மன உளைச்சல்களை சந்திச்சுட்ருக்கோம். ஏதாவது ஒரு காரணத்தில் நான் சும்மா சொல்கிற மாதிரி சொல்லி இன்றைக்கி அதையவே வந்து நம்மளை குத்தி காட்டுற மாதிரி சில விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. கூட இருக்கிறவங்க அது போகிற இடம் வரணும்னா பரவாயில்ல, குடும்ப உறுப்பினர்கள் நம்மளை ஏதாவது ஒரு விதத்தில் குறை சொல்கிற மாதிரி, நாத்தனார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது மாமியார் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், இவங்க எல்லாருமே நம்மளை வந்து குறை சொல்லி குடும்பத்தில் வந்து நிம்மதி அப்படிங்கிறத குறைச்சிட்டாங்க. இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிறது கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல ஒரு சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய சொத்து பத்துக்கு உண்டான சேர்க்கை, ஒரு வீடு கட்டணும் அல்லது சொந்தமாக ஒரு காரு வாங்கணுங்க, அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், நமக்குன்னு சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விதத்தில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. ஏதாவது ஒரு விதத்தில் ஒன்று வம்பு வழக்கு பிரச்சனை போய் முடிஞ்சதில்ல, கோர்ட்டு கேஸு பிரச்சனைங்க, அல்லது இட தகராறு மூலமாக நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறத அனுபவிச்சாச்சு. சொந்தமாக என்னால் வீடு அப்படிங்கிறது கட்ட முடியல. அந்த வீடு கட்டுவதற்கான முயற்சிகளை நிறைய விதத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அது எதுவுமே நடக்க மாட்டேங்குதுங்க. நினச்சபடி ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு முயற்சி பண்ணுற, அதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டம், sukran தன்னுடைய ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கான சில முயற்சிகளும், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள், வீண் அதாவது இடம் வாங்குவதற்கான முயற்சிகள் எல்லாமே நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். இடம் சம்பந்தப்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனை அல்லது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது கூடிய விரைவில் சொந்த இடங்கள், அதாவது உங்களுடைய வீட்டில் குடி செல்வதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஆரோக்கியத்தில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமே இல்லைங்க. எதுக்கெடுத்தால் ஏதாவது ஒரு பாதிப்புகள் வந்துகிட்டே இருக்குது. கை கால் பிரச்சனை, எலும்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறது உடலில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருந்துகிட்டே இருக்குது. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், அல்லது அது இது வரைக்கும் வந்து இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாங்க, இனிமேல் வந்து நார்மலாக வந்துட்டு சித்த வைத்தியம் சம்மந்தப்பட்டதோ அல்லது நாட்டு மருந்து சம்மந்தப்பட்ட சில மருத்துவ முயற்சிகள்லாம் எடுக்கலான் இருக்கிறேன், அது இந்த காலகட்டங்கள் எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாங்க. அது நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்குங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது கொடுக்கும். கல்வி ரீதியாக இதுவரை இதுவரை இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது விலகும். அரசு துறை அரசு ரீதியாக சில நல்ல அனுகூலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போதுங்க. நல்ல மெரிட்லேயே வந்துட்டு ஒரு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அல்லது காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கோ அல்லது படித்து முடிச்சு உங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் இருக்கும். கடன் ரீதியாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அப்படிங்கிறது குறையுங்க. ஏன்னா அந்த கடன் இல்லாத ஒரு லைஃப் அப்படிங்கிறது கண்டிப்பாக வாழணுங்க. அதுக்காக நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நிறைய இடத்துல ஹெல்ப் கேட்டுட்ருக்குங்க. நான் நிறைய சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன், அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது அதை விற்றுட்டேன் அப்படின்னா இது மூலமாக என்னுடைய கடன் மொத்தம் அடைஞ்சிருன்னு யோசிச்சுட்ருக்கு. அதுக்கு ஸ்டெப் எடுக்கும்போது என்னால் வந்து சரியாக பண்ண முடியல அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் உங்களை கடனை அடைப்பதற்கான சில யோகங்கள் அப்படிங்கிறது உருவாகும். ஏதாவது ஒரு சொத்தை விற்றாவது இந்த கடனை அடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது இருக்கும். உதவி கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் உதவிகள் கிடைக்குங்க. பேங்க் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் நல்ல சப்போர்ட் இருக்கும். இந்த கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பிரதிபலன் அப்படிங்கிறது கட்டாயமாக கொடுக்க போதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக ஒப்பிட்டு பார்த்து அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அமுச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.